Suyam சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். சுவாசம் பற்றிய ஓஷோவின் பார்வையை இப்போது பார்ப்போம். உங்கள் சுவாசத்தை கவனித்தபடியே இருங்கள். அதை உணர்ந்தபடி இருங்கள். மௌனமாக அமர்ந்து சுவாசம் உள்ளே போவதையும் வெளியே வருவதையும் கவனியுங்கள். உங்களால் உங்கள் சலிப்பை நேரில் கவனிக்க முடிந்தால் சலிப்பு மறைந்துவிடும். அதன் பின்னால் மிக பெரிய அமைதி இருப்பது தெரியும். ஒருவரால் தனது சுவாசத்தை தொடர்ந்து 40 நிமிடங்கள் கவனிக்க முடிந்தால் அவருடைய வாழ்வில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவரால் எந்த பிரச்சனையையும் கவனிக்க முடியும். இப்படி கவனிப்பதால் எந்த பிரச்சனையையும் கரைத்துவிட முடியும். புத்தர் கவனித்தலில் இரண்டு விஷயங்களை கூறுகிறார். ஒன்று, சுவாசத்தை கவனியுங்கள். அடுத்து நீங்கள் காலால் நடப்பதை கவனியுங்கள். புத்தர் இந்த இரண்டு செயல்களையுமே செய்தார். ஒரு செயல் நடக்கும்போது அச்செயலை செய்தவாறே அதை கவனிக்கலாம். இவ்வாறே மற்ற எல்லா விஷயங்களையும் கவனிக்கலாம். இப்படி மௌனமாக எச்செயலை கவனித்தாலும் கவனிக்கப்பட்ட அந்த ஒன்று மறைந்துவிடும். இப்படி கவனிப்பதால் சக்தியின் குணம் மாறி விழிப்புணர்வு சுடர்விட்டு ஒளிர்கிறது. உள்ளது ஒன்றை உள்ளபடி சரியாக ஆழமாக கூர்ந்து கவனித்தாலே போதும், அது மறைந்து விடுகிறது. உண்மை ஒன்று இங்கு இருக்கிறது. இது நம்முள் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை நேரில் பார்த்து விடுங்கள். அதை விழிப்புணர்வுடன் கவனியுங்கள். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.